ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்த உடனே ஸ்நாக்ஸ் ஏதாவது கேட்பாங்க. அதுக்கு நம்ம டக்குன்னு ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணலாம். இப்போ பாருங்கள், வீட்டிலேருந்து 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த முட்டையை வந்து நம்ம அவிச்சு எடுத்துக்கலாம். அந்த முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு முட்டையை வந்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், வேக வச்சுருவோம். அடுத்தது வந்து மாவு வந்து கொஞ்சமாக தான் இருக்குது என்கிட்ட. இப்போ அந்த மாவு பஜ்ஜி மாவு வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நான் 3 முட்டை தான் எடுத்திருக்கேன். 3 முட்டைக்கு தேவையான மாவு மட்டும்தான் இதில் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு பொருள் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு மாவு சேர்த்துக்குங்க. இப்போ அந்த மாவை கரைச்சி வச்சாச்சு. பாருங்கள், முட்டை வந்து ஆல்ரெடி வெந்துட்டுருக்கு. இப்போ இதை எடுத்து தோல் உரித்து 2 பாகமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மொத்தம் எனக்கு 6 பீஸ் வந்திருக்கு. இப்போ இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற முட்டையை எடுத்து மாவில் நனைச்சி நம்ம எண்ணெயில் விட்டோம் அப்படின்னா நமக்கு முட்டை பஜ்ஜி ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நனைச்சி அதை எடுத்து எண்ணெயில் விட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.